அமைதியான நதியினிலே ஓடம் ஓடம் அலையில்லாத கடலினிலே ஆடும். காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் இடியினிலும் ஒதுங்கி நின்று ஆடும் ஓடம். அமைதியான நதியினிலே ஓடம் ஓடம் அலையில்லாத கடலினிலே ஆடும். எதற்காக இந்த பாடலை நான் பாடுகிறேன் என்றால், பலருடைய மனம் அமைதி இல்லாமல் அது ஓடம் போலே ஆடுகிறது. அமைதியை இழந்து அது தவிக்கிறது. எங்கே இந்த அமைதி போனது? மனதிலே இருக்கக்கூடிய அமைதி எங்கே எப்படி கலைந்து போனது? சேற்றிலே குழைத்து அதில் துள்ளி துள்ளி ஆடும் மீன்களைப் போல மனிதனுடைய மனமும் சேற்றினிலே அலையும் மீன்கள் போலே மனம் தவிக்கிறது. ஒரு கரையை தேடி ஓட நினைக்கிறது. இது சாத்தியமா என்றால் நிச்சயம் சாத்தியம்தான். அமைதி இழந்ததற்கு காரணம் எது என்று அறிந்தால் அமைதி கிடைக்கும். மனம் கவலைப்படுகிறது. ஏதோ ஒரு வீட்டு பிரச்சனையோ வேற சொந்த பிரச்சனையோ அதலினால் இந்த மனம் தவிக்கிறது. மனம் குழம்பி விடுகிறது. அதிலிருந்து மீள வேண்டும் என்று அது விரும்புகிறது. அதனுடைய வெளிப்பாடுதான் இந்த குழப்பம். இப்படி மனதிலே குழப்பம் வரும்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்று பலரும் விரும்புகிறார்கள் என்றால், இதுபோல தனிமையை தேடி அவர்கள் ஓடுகிறார்கள். அங்கே அமர்ந்து சிந்திக்கிறார்கள். தீர்வு கிடைக்கும் வரை அவர்கள் மனதிலே குழப்பம் இருக்கிறது என்று அவர்கள் தெளிந்த மனம் அடைகிறதோ அப்பொழுது அமைதி அவர்களுக்கு கிடைக்கும்.
எப்படி ஒரு நதியிலே ஓடம் ஆடுவது போல இந்த மனமும் ஆடுகிறது என்று இந்த ஓடம் ஒதுங்கி நிற்கும் பொழுது அங்கே தெளிவு கிடைக்கும் என்பதுதான் கருத்து. நம் மனதிலே கவலைகளை வைத்து அடுக்கிக் கொண்டே போகக்கூடாது. மனம் தெளிவாக இருந்தால் தெளிவாக வைத்து கொள்ள வேண்டும். எப்படி தெளிவாக வைத்து கொள்ள வேண்டும் என்றால் அதையெல்லாம் மறந்துவிட வேண்டும். மனதிலே தேங்கி வைத்திருந்தால் இந்த மீன்கள் எப்படி அலைகிறதோ அதுபோல மனமும் அலைந்து கொண்டே இருக்கும். தெளிவை தேடி, இது போன்ற அமைதியை தேடி சுற்றி முற்றும் பார்க்கும் பொழுது பலருடைய பிரச்சனைகள் நமக்கு கண்முன்னே தெரிய வரும். அதிலிருந்து அவர்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கும் என்பதை இந்த கருத்தின் மூலம் நான் எல்லோருக்கும் சொல்ல விரும்புகிறேன். என் மனம் எப்பொழுதுமே தெளிவாகத்தான் இருக்கும். என் மனம் எதையாவது சிந்தித்து கொண்டே இருக்கும். கவலைகள் என்பதே இருக்காது. அந்த நிலையை ஒவ்வொருத்தரும் எடுத்துக்கொண்டால் அவர்களுடைய மனம் அமைதியாக இருக்கும். அமைதியான நதியைப் போலே அது ஓடிக்கொண்டே இருக்கும். மனம் தேங்காது, கவலையினால் தேங்காது. அதுதான் அந்த கருத்து. எனவே நண்பர்களே, நடைப்பயிற்சிக்காக நான் இந்த இடம் வந்து ஒரு 10 முறை சுற்றி வந்துவிட்டு இந்த பதிவை நான் பதிவிடுகிறேன். என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம். எனக்கு ஆதரவு தரும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. நல்ல சூழ்நிலை இப்பொழுது இருக்கிறது. வானத்திலே வெண்ணிலவும் தெரிகிறது. பசுமையான மரங்கள், குளிர்ந்த காற்று. பெரும்பாலும் குழந்தைகள் இங்கே விளையாடி வருகிறார்கள். முதியவர்கள் நடைப்பயிற்சி செய்கிறார்கள். அதனால்தான் நான் எப்பொழுதாவது இந்த இடம் வருவேன். வந்து சற்று நடந்துவிட்டு நடைப்பயிற்சி முடிந்தவுடன் ஏதாவது ஒன்றை பேசி என்னுடைய சேனலுக்காக அதை பதிவிடுவது வழக்கம்.
இங்கே இரைச்சல் இருக்காது, கூட்டம் இருக்காது. அவரவர்கள் போக்கில் இந்த பாதை எப்படி போகிறதோ, சுற்றி சுற்றி போகிறதோ, அதுபோல நாமும் சுற்றி வர முடியும். மனம் தெளிவாக இருக்கும். எனவே நண்பர்களே, இந்த பதிவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன்.